மக்களுக்கு வணக்கம். இன்று கதை சொல்லும் தொகுப்பில் பாகம் ஐந்தை பார்க்கவிருக்கிறோம். டிராகன் மாயாவியிடம் என்ன செய்ய வேண்டும் என்று கூறினானோ அந்த செயலை மாயாவி சிறப்பாக செய்து முடித்தான். டிராகன் மாயாவியிடம், டிராகோவை நாம் விடக்கூடாது, மீண்டும் உடனடியாக இரண்டாம் சோதனையை நடத்த வேண்டும் என்றது. அதற்கு மாயாவி, நாம் இப்போது தான் முதல் சோதனை நடத்தி முடித்தோம், உடனடியாக அதற்குள் இரண்டாம் சோதனை தேவையா என்றான். டிராகன் டிராகோவை மீண்டும் சோதித்தாக வேண்டும், காலம் அவ்வளவு இல்லை. டிராகோ இந்த செயலுக்கு நான் தேர்ந்தெடுத்தது சரியா என்பதை நிரூபிக்க வேண்டும். மாயாவி அந்த இடத்தை விட்டு புறப்பட்டான். டிராகோ இருக்கும் இடத்திற்கு வந்தான். டிராகோ தூரத்தில் மாயாவி வருவதை பார்த்து பயந்த நிலையில் கதவின் பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டு இருந்தான். டிராகோ இக்கணம் மாயாவி என்ன கூறப்போகிறான் என்று தெரியாமல் பயந்த நிலையில் இருந்தான். மாயாவி மீண்டும் இரண்டாம் சோதனை தொடங்கிவிட்டது, எச்சரிக்கையாக இரு, எப்போது வேண்டுமென்றாலும் பாதை தோன்றும் என்று கூறி மறைந்து விட்டான். டிராகோவின் முகம் பயத்தில் நெஞ்சு பதை பதைத்தது. மாயாவி இப்பொழுதுதான் சென்றான், அதற்குள் பாதை தோன்றிவிட்டது என்று டிராகோ புலம்பினான். பாதையை நோக்கி செல்ல ஆரம்பித்தான் டிராகோ. அங்கு உலகமே மின்னல் போல காட்சியளித்தது. எங்கு பார்த்தாலும் குகைகள் போல இருந்தது. தைரியத்தை வரவழைத்து கொண்டு டிராகோ முன்னேறிச் சென்றான். அவன் சற்றும் எதிர்பாராமல் நாகம் ஒன்று குகையில் இருந்தது. உடனே நாகம் அவனை நோக்கி வந்தது. டிராகோவுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றான். சற்றும் யோசிக்காமல் நாகம் அவனை விழுங்கத் தொடங்கியது. நாகத்தின் வயிற்றுக்குள் ஓர் அறை இருந்தது. டிராகோ எப்படி நாகத்தின் வயிற்றுக்குள் அறை இருக்க வேண்டும் என்ற வியப்பில் யோசித்துக் கொண்டிருந்தான். புத்தகம் ஒன்று கைகளுக்கு கிடைத்தது. அதை எடுத்து வாசிக்கத் தொடங்கினான். வாசிக்க வாசிக்க அவனுள் ஏற்பட்ட அந்த வியப்பு சொல்ல வார்த்தைகள் இல்லை. டிராகோ புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். அப்புத்தகத்தில் ஒரு பகுதியில் நாகம் அப்பகுதியில் வாழும் மக்களை துன்புறுத்தி வந்தது போன்ற தகவல்கள் இருந்தது. அந்த நாகத்தை அழிப்பதற்காக ஒரு நபர் வந்தார். அந்த நாகத்துடன் சண்டையிட்டு கொண்டிருந்தார். இறுதியில் அந்த நபர் அதற்கு, இந்த உலகில் நீ அழியப் போவதில்லை, ஒரு சிறு பாலகன் எப்போது வருவானோ அப்போது உனக்கு விடுதலை கிடைக்கும் என்றான். டிராகோவுக்கு அப்போது தான் எதற்கு நம்மை நாகம் விழுங்கியது என்று புரிய வந்தது. அதன்பின் டிராகோ எப்படி நாகத்தை அழிப்பது, எப்படி இந்த இடத்தை விட்டு செல்வது என்று புரியாமல் இருந்தான். ஊதா நிற கல்லை வணங்க ஆரம்பித்தான். ஊதா நிற கல்லில் இருந்து வெளிச்சம் வரத் தொடங்கியது. நாகம் இரு துண்டுகளாக மாறியது. நாகத்திற்கு விடுதலை கிடைத்தது. அதில் இருந்து மனிதன் ஒருவன் தோன்றினான். அந்த மனிதன், பல காலங்களாக இந்த நாக உடலில் சுற்றித் திரிந்தேன், இப்போது விடுதலை கிடைத்தது, நன்றி என்றான். பாதை தோன்ற ஆரம்பித்தது. பாதையை பயன்படுத்தி நிஜ உலகத்திற்கு வந்தான் டிராகோ. இதை போன்று கதைகளை கேட்க Kadhaila Travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.